ஹாய், இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா ஹாஃப் கேஜியில் சிக்கன் தம் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். 1 கப் வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் புதினா இலை, கொத்தமல்லி அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். 1.5 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1.5 டீஸ்பூன் கரம் மசாலா, 1.5 டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். அப்புறம் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 டீஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சிக்கனில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உப்பு சேர்த்து நல்லா கிளறி அரை மணி நேரம் ஊற வச்சு அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டு எடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் இப்போ அரிசி ஆட் பண்ணிக்கலாம். 1க்கு 1.5 அளவில் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டு உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. லெமன் ஆட் பண்ணிக்கலாம். 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சு இந்த லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் தோசைக்கல்லை வச்சு லோ ஃப்ளேமில் அதுக்கப்புறம் பாத்திரத்தை வச்சு அதுக்கப்புறம் சுடு தண்ணியை வச்சு தம் போட்டுக்கலாம். தம் ஓப்பன் பண்ணி பார்த்து நல்லா சைட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி ஃபுல்லாக கிளறி விட்டுக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். சூடான தம் பிரியாணி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய் பாய்.